அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவின் வாயிலாக நாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரக்கூடிய மார்க்கம் சார்ந்த செய்தி என்பது என்னவென்றால், நாம் புனிதமான ரஜபுடைய மாதத்தின் மூன்று பத்துகளில் இரண்டு பத்தை கிட்டத்தட்ட கடந்துவிட்டோம். இன்னும் ஒரு நாளில் இரண்டாவது பத்து நாள் நம்மை விட்டும் வெளியேறிவிடும். அடுத்து கண்மூடி திறந்தால் ஷாபானும் வரும். ரமதான் நம்மை அடைவதற்கு இன்னும் ஒரு மாதம்தான் இடையில் இருக்கிறது. நல்லமல்கள் செய்ய வேண்டும், அதற்காக நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதம் முதற்கொண்டே இந்த சமுதாயத்தை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ரஜப் வந்துவிட்டது, ரமதான் வரப்போகிறது, ஷாபான் வந்துவிட்டது, ரமதான் நெருங்கிவிட்டது என்று இரண்டு மாதங்களுக்கு முன்பிருந்தே நன்மைக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ரமலானில் நாம் செய்ய வேண்டிய நல்லமல்கள் என்ன? சாதாரணமாக நாம் செய்யக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜகாத் இன்ன பிற நல்லமல்களை விட நாம் நன்மையை அதிகம் அதிகமாக சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது. மிக லேசான ஒரு அமல். அதை செய்வதன் மூலம் நமக்கு ஒரு பெரும் கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அதுதான் குர்ஆனை ஓதுவது. திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுதல் என்பது ஏனைய காலங்களை விட ரமலானுடைய மாதத்தில் நமக்கு அதிகம் நன்மையை தரக்கூடிய. இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது, குர்ஆனில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது, குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, எந்தெந்த விதத்திலெல்லாம் இந்த சமுதாயம் குர்ஆனை புறந்தள்ளி இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு சில கவலையான விஷயங்களை நாம் உங்களுக்கு மத்தியில் பேச இருக்கிறோம். காரணம், ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகம் குர்ஆனை ஓத வேண்டும். அதே நேரத்தில் எப்படியெல்லாம் குர்ஆனை பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அந்த விதத்திலெல்லாம் நாம் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் முதலில் குர்ஆனின் மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். குர்ஆனை பற்றி தெரிந்தால்தான், அதனுடைய மகத்துவம் நமக்கு புரிந்தால்தான் அதை நாம் கையில் எடுக்கவும் ஓதவும் முற்படுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரம்பமாக குர்ஆன் குறித்து நாம் சொல்ல வேண்டிய செய்தி என்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய அற்புதங்களை கொடுத்திருக்கிறான், நமக்கெல்லாம் தெரியும். ரசூலுல்லாஹ் தான் நபி என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி, உலகத்தில் மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி நிறைய அற்புதங்களை அல்லாஹ்வின் உத்தரவின்படி செய்து காட்டினார்கள். பயான்களில் நாம் கேட்டிருக்கிறோமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆட்காட்டி விரலின் மூலமாக சந்திரனை இரண்டாக பிளந்தார்கள். மக்கள் எல்லாம் அதை பார்த்தார்கள். பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் கேரளாவிலிருந்து கூட ஒரு மன்னர் அந்த நிகழ்வை பார்த்து ஈமான் கொண்ட வரலாறு இன்றைக்கும் மிக பசுமையாக எழுதப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதை நாம் பார்த்திருக்கிறோமா? இல்லை. நாம் சந்திரனை பிளந்ததை பார்த்தோமா? ரசூலுல்லாஹுக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸா நாம் பார்க்கவில்லை. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குவளையில் பாலை எடுத்தார்கள். தன்னை சுற்றி இருந்த நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு கொடுத்தார்கள். எல்லா சஹாபாக்களும் அந்த பாலை குடித்தார்கள். எப்படி கொடுத்தார்களோ அப்படியே மீண்டும் ரசூலுல்லாஹ்விடத்தில் அந்த பால் வந்து சேர்ந்தது. சஹாபாக்கள் எல்லாம் குடித்தார்கள். ஒரு குவளை பாலை நூற்றுக்கணக்கான நபர்கள் குடித்தார்கள். ஒரு பெரும் அதிசயம். நாம் பார்த்தோமா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அற்புதமாக வழங்கப்பட்ட எந்த ஒரு நிகழ்வையும் நாம் கேட்டிருக்கிறோமே தவிர பார்க்கவில்லை. நாம் பார்ப்பதை போல் நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு முஅஜிஸாவை, அற்புதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினான். அதுதான் குர்ஆன். குர்ஆன் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அது ரசூலுல்லாஹிற்கு வழங்கப்பட்ட அற்புதம். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பார்வை குர்ஆனின் விஷயத்தில் எப்படி இருக்க வேண்டும்? இந்த குர்ஆன் ரசூலுல்லாஹ் ஓதிய குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்தில் பேசக்கூடிய வார்த்தை என்பதாக நாம் குர்ஆனை பார்க்கணும். வெறுமனே ஒரு ஏடாக, ஒரு புத்தகமாக, அது சாதாரண ஒரு குர்ஆன் அரபியில இருக்கிறது, இதை நாம் ஓத வேண்டும் என்று ஓதக்கூடாது. உங்களுடைய கரங்களில் நீங்கள் குர்ஆனை எடுத்தால் அந்த குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதம். அதை நாம் தொடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்கிற உணர்வு முதலில் நமக்கு வேண்டும். குர்ஆன் ஒரு முஅஜிஸா, குர்ஆன் ஒரு அற்புதம். என்ன காரணம்? துனியாவில் குர்ஆனை பார்த்தால் அல்லாஹ் நன்மை தருகிறான். இன்னும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. காபத்துல்லா பார்ப்பதை கொண்டு நன்மை, பெற்றோர்களை கனிவுடன் பார்ப்பது நன்மை, குர்ஆனை பார்ப்பது நன்மை. நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் போதும், உங்களால் ஓத முடியவில்லை, கையில் எடுத்து பார்க்கிறீர்கள். கடந்து செல்லுகிற பொழுது ஒரு நொடி குர்ஆனை பார்த்து ஆச்சரியப்படுகிறீர்கள், அல்லாஹ்வை நினைத்துக் கொள்ளுகிறீர்கள், நன்மை கிடைக்கும். குர்ஆனை ஓதினால் நன்மை, குர்ஆனை கண்ணியப்படுத்தினால் நன்மை. இப்படி எல்லா விதத்திலும் நன்மையோடு சம்பந்தப்பட்ட ஒரே நூலாக குர்ஆன் மட்டுமே இந்த துனியாவில் இருக்கிறது. குர்ஆனை ஓதினால் நன்மை கிடைக்கும், பார்த்தால் நன்மை கிடைக்கும், கண்ணியப்படுத்தினால் நன்மை கிடைக்கும். குர்ஆனை கீழே வைத்து அதற்கு மேல் நாலு வேற கிதாபுகளை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் குர்ஆனை நாம் கீழே வைக்கக்கூடாது, அதை நாம் கண்ணியமாக மேலே வைக்க வேண்டும் என்று கீழே இருக்கும் குர்ஆனை எடுத்து நீங்கள் மேலே வைக்கிற பொழுது நன்மை கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்கிறது என்று அர்த்தம்.
ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். குர்ஆன் அதைத்தான் சொல்லுகிறது. யார் அல்லாஹ்வின் அத்தாட்சியை கண்ணியப்படுத்துகிறார்களோ அது அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரையச்சத்திற்கு சான்றுன்னு சொல்றார். நீங்கள் குர்ஆனை கண்ணியப்படுத்தினால் உங்களுடைய மனசுல தக்வா இருக்கிறது என்று அர்த்தம். குர்ஆனுக்கு மட்டுமே இந்த துனியாவில் ஒரு பெரும் சக்தி இருக்கிறது. தன்னோடு யாரை சேர்த்துக் கொள்ளுகிறதோ, குர்ஆன் தன்னோடு யாரை சேர்த்துக் கொள்ளுகிறதோ அவர்கள் பரிசுத்தமானவர்களாக மாறி போவார்கள். சாதாரண ஒரு துணி, சாதாரண ஒரு துணி, அதை நாம் எடுப்பதற்கோ வைப்பதற்கோ தொடுவதற்கோ ஒழு செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. அந்த துணியை ஒரு உரையாக தைத்து நீங்கள் குர்ஆனுக்கு அணிவித்தால் அந்த துணியை கூட ஒலுவில்லாமல் தொடக்கூடாது. அல்லாஹ் எவ்வளவு பெரிய கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான் பாருங்கள். குர்ஆன் சாதாரணமானது அல்ல என்பதை விளங்கப்படுத்தும் பொருட்டு நாம் சொல்லுகிறோம். சாதாரண ஒரு பலகை, அதை குர்ஆனை வைப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தினால் அந்த பலகையை கூட ஒலு இல்லாமல் தொடுவது கண்ணிய குறைவு என்று இமாம்கள் சொல்லுகிறார்கள். குர்ஆனை ஒழுவில்லாமல் தொடக்கூடாது. குர்ஆனை வைக்கக்கூடிய ரேஹாலியாகட்டும், குர்ஆனின் மீது மேது குர்ஆனின் மீது உள்ள உரையாகட்டும், அதை கூட ஒதுவில்லாமல் தொடாதீர்கள் என்கிறார்கள் இமாம்கள். அது குர்ஆனுக்கு செய்யக்கூடிய கண்ணியம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரையச்சத்தின் வெளிப்பாடு. நமக்கு குர்ஆனின் விஷயத்தில் ஐந்து கடமைகள் இருக்கிறது. பெற்றோருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதே பட்டியலில் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது. முதன் முதல் கடமை என்னன்னா அதை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். குர்ஆனை நம்பணும், குர்ஆனில் இருக்கக்கூடிய வாசகங்களை நம்ப வேண்டும், அதனுடைய கருத்துக்களை நம்ப வேண்டும், அது சொல்லக்கூடிய சட்டங்களை ஈமான் கொள்ள வேண்டும். நம்முடைய ஈமானின் அடிப்படை அப்படித்தான் இருக்கிறது. ஆமன்து பில்லா, அல்லாஹை கொண்டு ஈமான் கொள்கிறேன், வ மலாய்கத்திஹி, அவனுடைய மலக்குமார்களை கொண்டு, வ ரசூலிஹி, ரசூலை கொண்டு, வல் ஆமன்து பில்லாஹி வ மலாய்கத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி, அவனுடைய வேதத்தை கொண்டும் அவனுடைய ரசூலை கொண்டும் நான் ஈமான் கொள்ளுகிறேன் என்று வேதத்தை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். கொண்டால் தான் அவன் முஸ்லீமாக இருக்க முடியும். இது குர்ஆனுக்கு செய்யக்கூடிய முதல் கடமையாக இருக்கிறது. அந்த கடமையில் குறை வைத்தால் ஈமான் பாழாகிவிடும். நான் அல்லாஹ்வை ஏற்றுக்குவேன், ரசூலை ஏற்றுக்குவேன், குர்ஆனை எனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஏற்றுக்கொள்ளுவேன். எனக்கு ஏதாவது சிக்கலாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு சட்டத்தை சொன்னால் குர்ஆனை நான் பின்பற்ற மாட்டேன் என்று ஒருவர் சொன்னால் அவர் முஸ்லிமே இல்லை. சாதாரணமாக சொல்லிவிடலாம், ஈமான் அவரிடத்தில் இல்லை. குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய முதல் கடமை ஈமான். இரண்டாவது, அதை ஓத வேண்டும். குர்ஆனை ஓத வேண்டும். நாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லிவிடுகிறோம், ஏதோ சின்ன வயசுல அஞ்சு வயசு பத்து வயசுல ஏழு வயசுல ஓதி பழகினது, இப்பொழுதெல்லாம் எனக்கு குர்ஆனை ஓத தெரியவில்லை என்று நம்மில் நிறைய நபர்கள் சொல்லுகிறார்கள்.
ஒவ்வொரு முஃமினுக்கும் அதை ஓதுவது கடமை என்கிறார்கள் இமாம்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுகிற பொழுது, உங்களுடைய வீடுகளை கபறுகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், மண்ணறைகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். என்ன காரணம்? வீட்டில் நல்ல அமல்கள் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு வீட்டில் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு யாசீனாவது ஓதப்பட வேண்டும், ஒரு சில வசனங்களாவது ஓதப்பட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த வீடுகளில் சூரா பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளில் பரக்கத்து கிடைக்கும். பக்ராங்கிறது சின்ன சூரா இல்லைங்க, குல்ஹுவல்லாஹ் சூரா மாதிரி. கிட்டத்தட்ட குர்ஆனின் மிக பெரும் அத்தியாயம். பதினஞ்சு வரை குர்ஆன் எடுத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஜுசுக்கும் மேல. எப்படி ஒரே நாளில் ஓதுவது? ரசூலுல்லாஹ் ஓதனா பரக்கத்துன்னு சொன்னாங்க. ஒரே நாளில் ஒரே மஜ்லிஸில் ஒன்னா ஓதுறதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஓதுங்கள், முடிந்த வரைக்கும் ஓதுங்கள், தினமும் ஓதுங்கள், பக்ராவை ஓதுங்கள். வீட்டில் ரஹ்மத்து கிடைக்கும், பரக்கத்து கிடைக்கும், அமைதி கிடைக்கும். இன்னைக்கு வீட்டுக்குள்ள நுழைந்தாலே பிரச்சனை. மனைவியை பார்த்தால் கணவனுக்கு பிடிப்பதில்லை, கணவனை பார்த்தால் மனைவிக்கு பிடிப்பதில்லை. அத்தா உள்ள வந்தாருன்னா குழந்தைகள் வெளியே சென்று விடுகிறார்கள், தகப்பன் சொன்னால் பிள்ளை கேட்பதில்லை. ஓராயிரம் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் என்று ஏராளமான சிக்கல் வீடுகளில் நிறைந்திருக்கிறது. வெகு சொற்பமான வீடுகள் தான் அமைதியான நிம்மதியான வீடுகளாக இருக்கிறது. அங்கே குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருக்கும். நாம் சொல்லுகிறோம், வீடுகளில் பரக்கத்து வேண்டுமா, குர்ஆனை ஓதுங்கள். அது குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்கிறார்கள் இமாம்கள். மூன்றாவது, அதை விளங்க வேண்டும். வெறுமனே வாசகமாக ஓதுவதற்கானது அல்ல குர்ஆன் என்பது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அதனுடைய அர்த்தத்தை விளங்காமல் வெறுமனே வாசகத்தை மட்டும் ஓத வேண்டும் என்பது குர்ஆனின் நோக்கம் அல்ல. குர்ஆனினுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் அதனுடைய கருத்துக்கள் தான். குர்ஆனுடைய கருத்துக்கள் வாழ்வியலாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கம், அடிப்படையான நோக்கம். நம்மள எல்லா நபர்களுக்கும் சூரா ஃபாத்திஹா தெரிந்திருக்கலாம், ஆனால் எல்லா நபர்களுக்கும் சூரா ஃபாத்திஹாவினுடைய அர்த்தம் தெரியாது. குல்ஹுவல்லா சூரா முஸ்லிம்களில் தொண்ணூத்தொன்பது சதவிகிதமானவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள், அர்த்தம் தெரியுமா? தெரியாது. எவ்வளவு அற்புதமான பொருட்களை உள்ளடக்கிய சூரா அந்த சூரா. குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமை, நாம் அதை அர்த்தத்தோடு விளங்க வேண்டும். நான்காவது கடமை, அதை நாம் செயல்படுத்த வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் எதை சொல்லி இருக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்ளுகிறோமோ அதை வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக அதை நாம் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். குர்ஆனை நாம் மட்டும் ஓதினால் பத்தாது, நம்முடைய குழந்தைகளை ஓத வைக்க வேண்டும், நம்மை சார்ந்தவர்களை ஓத வைக்க வேண்டும். பிறருக்கு குர்ஆனில் இந்த விஷயமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று மக்களுக்கு அதை எத்தி வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா.
குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். பெரிய பதவி உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் உங்களை பெரும் ஒரு மனிதராக நினைத்துக் கொள்ள வேண்டாம். குர்ஆனை போதித்தால் உங்களிடத்தில் பதவி இல்லாவிட்டாலும் நீங்கள் தான் உயர்ந்தவர், நீங்கள் தான் சிறந்தவர். பொருளாதாரம் நிறைய இருக்கிறது, நாலு வீடு இருக்குது, பத்து கார் இருக்குது, நான் சிறந்தவனா? நிச்சயமாக இல்லை. குர்ஆன் உங்களுடைய மனதில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் நடமாடும் மண்ணறைக்கும் மையத்திற்கும் சமம் என்கிறார்கள் இமாம்கள். யாருடைய மனதில் ஒரு அணு அளவாவது குர்ஆனுடைய வாசகம் இல்லையோ அவர்கள் நடமாடும் மையத்துகள், நடமாடும் கபர்கள். அவர்களால் மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, பிற மக்களால் அவர்களுக்கும் பலனில்லை. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தை குர்ஆனில் இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது குர்ஆனிற்கு நாம் செய்யக்கூடிய கடமை. ஐந்து கடமைகள் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இதே போல நாம் கடைகளில் சென்று ஏதாவது பொருட்களை வாங்குகிறோம் என்று சொன்னால் அதற்கு கையில ஒரு கேட்லாக் ஒன்று கொடுப்பான். அந்த பொருளை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்பொழுது அணைக்க வேண்டும், எப்பொழுது எடுக்க வேண்டும், அதை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு யூசர் மேனுவல், ஒரு கேட்லாக் ஒன்று கொடுப்பாங்க. அல்லாஹ் மனிதனை படைத்து அந்த மனிதனுடைய யூசர் கைடாக அந்த மனிதன் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற கேட்லாக்காகத்தான் குர்ஆனை வைத்திருக்கிறான். என்ன காரணம்? காலையில் காலையில் கண் விழித்தது முதற்கொண்டு இரவு உறங்கும் வரை அன்றாட வாழ்வில் நீங்கள் எங்கெல்லாம் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ எல்லா இடத்தில் இருந்தும் குர்ஆன் உங்களுக்கு வழிகாட்டும். மனைவியிடத்தில் சென்றால் எப்படி பேசணும், எப்படி பழகணும் எல்லாம் குர்ஆன் சொல்லும். கடை கடை வீதியில போய் உட்கார்ந்தால் குர்ஆன் சொல்லும் எப்படி வியாபாரம் செய்யணும். அரசியல் பேசும், ஆன்மீகம் பேசும், கல்வியை பேசும், அறிவியலை பேசும். குர்ஆனில் இல்லாத எந்த விதமான விஷயங்களும் இல்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை, காலை முதல் இரவு வரை எல்லா இடங்களிலும் குர்ஆனிற்கான வசனங்கள் இருக்கிறது. நாம் எல்லாம் ஆச்சரியப்பட வேண்டும். ஒரு சில இறைநேசர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சதா சர்வகாலமும் குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டே பேசக்கூடியவர்களாக இருக்கிறார். எதை பேசினாலும் அதை ஆயத்தாகத்தான் பேசுவார்கள். இறைவசனம் இறைவசனத்தையே தன்னுடைய பேச்சாக மாற்றிக்கொண்ட நிறைய நபர்கள் இருக்கத்தான் செய்திருக்கிறார்கள். குர்ஆன் நம்முடைய வாழ்வை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அடிப்படை கேட்லாக்காக. மன அழுத்தம் நீங்க வேண்டுமா? குர்ஆனை பாருங்கள். குர்ஆன் பேசுகிறது, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறைவனை நினைப்பதன் மூலம் உங்களுடைய உள்ளம் நிம்மதி பெறுகிறது. மன நிம்மதிக்கான வழியை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. குடும்ப பிரச்சனை, அல்லாஹ் அக்பர், ஒன்றல்ல ரெண்டல்ல ஏராளமான விஷயங்கள். திருமணம் குறித்து குர்ஆன் பேசியதை போல் இங்கே வேறு யாரும் எதையும் பேசியிருக்க முடியாது. எப்படி வரன் தேர்வு செய்ய வேண்டும் என்பது தொடங்கி கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள, குழந்தைகளுக்கு மத்தியில் உள்ள எல்லா விஷயங்களும் பேசப்பட்டிருக்கு.
ஆச்சரியமான அதிசயமான ஒரு விஷயமாக குர்ஆனை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உலகத்தில் ஆக்கியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா யன்கதிஉ அஜாயிபுஹு. குர்ஆனினுடைய அதிசயம் இந்த துனியாவில் ஒருபோதும் முடியாது. ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் கடந்து விட்டது இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் துவக்கப்பட்டு. ஆனால் இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் கடந்தாலும் கூட அப்பொழுதும் குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தால் அப்பொழுதும் உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை சொல்லும். குர்ஆனுக்கு இருக்கக்கூடிய அதிசயங்களில் மிக முக்கியமானது அதனுடைய ஆச்சரியம் முடியாது. இன்றைக்கும் இஸ்லாமிய சமுதாயம் குர்ஆனை ஓரமாக வைத்து விட்டது. இஸ்லாம் அல்லாதவர்கள் குர்ஆனை கையில் எடுத்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவாக ஏராளமான விஞ்ஞானிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கருவிலிருந்து தான் குழந்தை வெளியே வருகிறது. எத்தனை நாளுக்கு ஒரு முறை எப்படியெல்லாம் அந்த கரு வளர்ச்சி பெறும் என்பதை இந்த ஸ்கேன் போன்ற விஷயங்கள் இல்லாத காலகட்டத்திலேயே குர்ஆனில் அல்லாஹ் பேசியிருக்கிறான். இரண்டு கடல்கள் சங்கமிக்கிறது, ஒன்றோடு ஒன்று சேருவதில்லை. பைனஹுமா பர்சகுன் லா யப்கியான், மதியில் திரை இருக்கிறது, உங்களுக்கு தெரியாது அல்லாஹ் சொல்லுகிறான். தற்பொழுது நாம் வீடியோக்களில் நிறைய பார்க்கிறோம். அறிவியல் ஒன்றல்ல இரண்டல்ல, சூரியனை உலகம் சுற்றி வருகிறது என்பது முதற்கொண்டு குர்ஆனில் பேசப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறதுன்னு சொன்னா அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயத்திற்கும் வரலாறு இருக்கிறது. சாதாரணமாக ஓதப்பட்ட வேதமல்ல குர்ஆன். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கெங்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வசனத்தை இறக்கிக் கொண்டே வருவான். வரலாறுகள் இருக்கிறது, படிப்பினைகள் இருக்கிறது, நல்லதை ஏவுகிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. அகீமுஸ்ஸலா, தொழுகுங்கள்னு சொல்றான். ஆத்து ஜக்கா, நோன்பு நோன்பு வையுங்கள்னு சொல்றான். ஜக்காத்தை கொடுங்கள்னு சொல்றான். நோன்பு வையுங்கள். இப்படி நிறைய ஏவல்கள் குர்ஆனில் இருக்கிறது. நிறைய தடுக்கப்பட்ட விஷயங்கள் குர்ஆனில் இருக்கிறது. இறந்தவைகளை நீங்கள் புசிக்காதீர்கள், இரத்தத்தை பயன்படுத்தாதீர்கள், பன்றியின் இறைச்சி ஹராமாக்கப்பட்டது, வட்டி வாங்காதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், கோல் சொல்லாதீர்கள், புறம் பேசாதீர்கள், தடுக்கப்பட்டவை குர்ஆனில் இருக்கிறது. கவிதைகள் குர்ஆனில் இருக்கிறது. முழுநீள வரலாறு குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹ்வை பற்றி குர்ஆனில் இருக்கிறது. எறும்பின் பெயர் இருக்கிறது, கொசுவின் பெயர் இருக்கிறது. இப்படியாக குர்ஆனில் நிறைய உயிரினங்கள் பேசப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல ரெண்டல்ல, காலமெல்லாம் பேசிக் கொண்டிருந்தாலும் லா யன்கதிஉ அஜாயிபுஹு என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. குர்ஆனின் அதிசயம் ஒருபோதும் முடியாது, ஒருபோதும் முடியாது. குர்ஆனுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, குர்ஆனுக்கு இன்னொரு அதிசயம் ஒன்று இருக்கிறது, இன்னொரு சக்தி ஒன்று இருக்கிறது. இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் என்று, இதுதான் விளக்கம் என்று ஒருபோதும் இந்த சமுதாயம் முடிவுக்கு வர முடியாது.
விளக்கம் காலமெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு இவ்வளவுதான் விளக்கம், இதற்கு மேல் எதுவும் சொல்வதற்கில்லை என்று எந்த வசனத்தையும் உங்களால் காட்ட முடியாது. நீங்கள் நினைத்தால் எப்படியெல்லாம் நினைக்கிறீர்களோ, எப்படியெல்லாம் குர்ஆனை பார்க்கிறீர்களோ, அப்படியெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு, மக்களுக்கு இந்த குர்ஆன் உங்களுக்கு படிப்பினையை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இந்த சமுதாயம் குறிப்பாக நாம் குர்ஆனை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற கவலையைத்தான் நாம் இங்கே மிக அழுத்தமாக உங்களிடத்தில் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டு வசனத்தை நாம் யோசிக்கணும். முதல்ல நபி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்தில் பேசுகிற பொழுது, காலர் ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி தஹது ஹாதல் குர்ஆன மஹஜூரா. நாளை மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, என்னுடைய கூட்டத்தினர்கள், என்னுடைய கௌமுகள் குர்ஆனை மஹஜூரா, பொடுபோக்காக எடுத்துக்கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் புகார் செய்வார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. அதாவது நாம் இப்பொழுது என்ன நிலைமையில் இருக்கிறோமோ அதை குர்ஆன் சொல்லுகிறது. நாளைக்கு மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகார் செய்வார்கள், என்னுடைய கூட்டம் இந்த குர்ஆனை பொடுபோக்காக எடுத்துக்கொண்டது, சாதாரணமாக எடுத்துக்கொண்டது, குர்ஆனை மதிக்கவில்லை. நமக்கு நம்முடைய பாஷையில சொல்லணும்னா குர்ஆனை நாம் மதிக்கவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? குர்ஆனை எப்படி பயன்படுத்த சொல்லி இருக்கிறான்? நாம் எதற்காக குர்ஆனை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? திருமண வீடுகளில் பொண்ணுக்கு என்னென்ன வாங்குறோம்னு சொல்லி லிஸ்ட் போட்டா முதல்ல குர்ஆனை எழுதுகிறோம். குர்ஆன் பெட்டி, முசல்லா, ஒரு குர்ஆன் நல்ல காஸ்ட்லியா வாங்கி தரணும். குர்ஆன் சீர் ஜாமானங்களாக இந்த சமுதாயத்தால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டில் மௌத்தாயிருச்சுன்னு சொல்லி சொன்னால் முதல்ல பள்ளிவாசல்ல போய் பிலாலுக்கு சொல்லணும், ரெண்டாவது குர்ஆன் பெட்டி எடுத்து கொண்டாந்து வீட்டில் வைக்கணும். ஓதரமா இல்லையாங்கிறது தெரியாது. போகிறது முப்பது, வர்றது இருபத்தஞ்சு தான் இருக்கும், மிச்சம் அஞ்ச காணாம். இப்படி சன்னம் சன்னமாக தேய்ந்த நிறைய குர்ஆன்கள் நம்முடைய பள்ளிவாசலை கூட அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. திருமண வீடுகளிலும் மௌத் வீடுகளிலும் புதிதாக குடியேறுகிற வீடுகளிலும் அலங்காரத்திற்காக, வெறுமனே வார்த்தைகளுக்காக, நன்மைகளுக்காக குர்ஆனை இந்த சமுதாயம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், குர்ஆனில் வாசகங்கள் அல்ல முக்கியம் என்பது, அதனுடைய வாழ்வியல் தான் முக்கியம். குர்ஆனை ஓதுவது சிறப்பு, நன்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. மரணித்த வீடுகளில் குர்ஆனை ஓத வேண்டும், நன்மையை சேர்க்க வேண்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சமுதாயம் அதற்கு மட்டும்தான் குர்ஆனை பயன்படுத்துகிறது. நம்முடைய குழந்தைகளுக்கு பள்ளி கல்வியை கொடுப்பதை காட்டிலும் குர்ஆனை மிக குறைவாகத்தான் கொடுக்கிறோம். நமக்கு முந்தைய தலைமுறைகளில் எல்லாம் ரெண்டு பையன் மூணு பசங்க இருந்தாங்கன்னா ஒருவரை மார்க்கத்திற்காக கொடுக்கிறேன் என்று ஆலிமாக ஹாஃபிதாக ஆக்கி கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இருந்தது. இப்பொழுது பெற்றெடுப்பதும் ஒரு குழந்தையைத்தான், அதை மட்டுமே படிக்க வைக்கிறோம், ஆளாக்குகிறோம், ஆனால் மார்க்கத்தை கொடுப்பதில்லை.
குர்ஆன் சீர் ஜாமானங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு கவலையான விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும். கீ செயின்களாக மாற்றி நம்முடைய நம்முடைய பாக்கெட்டுகளை நாம் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு கவலையான விஷயம், எல்லாருமே சிந்தனையில வைக்க, யாரும் வாங்க வேண்டாம் தயவு செஞ்சு குர்ஆன் இந்த பாக்கெட்ல சின்னதா ஒரு கீ செயின் மாதிரி வச்சுக்கிட்டு, அன்னைக்கு பார்க்குற ஒரு சின்ன பையன் தன்னுடைய பேக்கில் அந்த ஜிப்பில் மாட்டிட்டு போறார். பார்த்தா சின்னதா ஒரு பீஸ் இருக்கு, வாங்கி பார்த்தா குர்ஆன். அதை ஓதவும் முடியாது அலங்காரத்திற்காக. இப்பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள், யா கௌமி தஹது ஹாதல் குர்ஆன மஹஜூரா. ரசூலுல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ்ட்ட போய் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இந்த கூட்டம் இந்த குர்ஆனை கேலியாக, கிண்டலாக, நக்கலாக எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால் பொருத்தமாகத்தான் இருக்கும். பின்பற்ற வேண்டிய குர்ஆனை அலங்காரமாக கீச்செயின்களில் வைத்து நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒதுவில்லாமல், சுத்தமில்லாமல், குளிப்பு கடமையான நிலையில் மிக சாதாரணமாக கையாண்டு கொண்டிருக்கிறோம். வீட்டில் யாராச்சும் மூத்தாயிட்டா நாளை குர்ஆனை வாங்கி பள்ளிவாசலில் வைத்தால் அவர்களுக்கு நேரடியாக சொர்க்கம் கிடைத்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறது இந்த சமூகம். நாம் எப்படி இருக்கிறோம், குர்ஆனை எப்படி அணுகுகிறோம் என்பது மிக கவனமான விஷயம். ஒரே வசனம்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நாளை மறுமையில் ரசூல் அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்கள். அத்தகைய கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது, திருக்குர்ஆனில் இன்னொரு வசனம் இருக்கிறது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், அதை நாம் தான் பாதுகாப்போம் அல்லாஹ் சொல்றான். ஜபூர் வேதம் இருந்தது தெரியும், இன்ஜில் வேதம் இருந்தது தெரியும், தௌராத் இருந்தது தெரியும். நீங்கள் அதை பார்க்க முடியுமா? முடியாது. குரு உலகத்தில் எங்கேயும் இல்லை. எப்படி இறக்கப்பட்டதோ அப்படியே பாதுகாக்கப்படுகிற ஒரே வேதம் குர்ஆன் மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு வருஷம் எப்படி பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கிறதுனா இரண்டு பேர் காரணம். சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. குர்ஆனை அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான்? இரண்டு நபர்களின் மூலம் பாதுகாக்கிறான். ஒன்று ஆலிம்கள், இன்னொன்று ஹாஃபில்கள். ஆலிம்கள் குர்ஆனினுடைய கருத்தை பாதுகாக்கிறார்கள், ஹாஃபில்கள் குர்ஆனின் வாசகங்களை பாதுகாக்கிறார்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓதனவங்களுக்கு ஒரே கேட்டகரி ஹஜ்ரத். ஹஸ்ரத்னு சொன்னால் அதற்குள் எல்லாம் வந்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆலிம்கள் வேறு, ஹாஃபில்கள் வேறு. ஆலிம்கள் குர்ஆனின் கருத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், ஹாஃபில்கள் குர்ஆனை முழுமையாக மரணம் செய்தவர்கள். இந்த நொடியில் நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குர்ஆனையும் ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு ஹர்ஃபு கூட மாறாமல், ஒரு புள்ளி கூட மாறாமல் நம்மால் புதிதாக ஒரு குர்ஆனை எழுதிவிட முடியும். ஆலிம்கள் எழுதி கொண்டிருப்பார்கள், ஹாஃபில்கள் ஓதி கொண்டிருப்பார்கள். பத்து ஹாஃபிஸா சேர்ந்து ஓத ஆரம்பித்தால் நூறு பேர் சேர்ந்து எழுதி முடித்து விடுவார்கள். உலகத்தில் அழிக்க முடியாத ஒரே அம்சமாக குர்ஆன் மட்டும்தான் இருக்கிறது. அதை நாம் நன்மைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
கவனிக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் எப்பொழுது ஒரு பொருளின் ஒரு பொருளுடைய உற்பத்தி குறைகிறதோ அப்பொழுது அதற்கு மதிப்பு ஜாஸ்தியாகும். ஒரு காலத்தில் உப்பு என்பது இந்த துனியாவில் கூலியாக கொடுக்கப்பட்டது, உற்பத்தி கம்மியாக இருந்தது. உற்பத்தி அதிகமானது, மக்களால் மதிக்கப்படாத சாதாரணமாக ரோட்டில் கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக உப்பு மாறிவிட்டது. தங்கத்திற்கு ஏன் விலை ஜாஸ்தின்னு கேட்டா அதனுடைய உற்பத்தி குறைவு, மதிப்பு ஜாஸ்தி. இப்பொழுது சமுதாயம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனா ஆலிம்களின் ஹாஃபிதுகளின் உற்பத்தி குறைந்து கொண்டிருக்கிறது. மதரசாக்களுடைய சூழ்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. வீட்டில் பையன் தாங்க முடியாமல் சேட்டை செய்தால் அவனை மிரட்டுவதற்கு நாம் சொல்லுகிறோம், உன்னை கொண்டு போய் மதரசால விட்டுருவேன். ஆலிம்கள் ஹாஃபிதுகள் வந்தால் வீட்டில் என்ன சொல்றாங்க? இவனை கொஞ்சம் மிரட்டுங்கன்னு சொல்றான். குர்ஆன் இந்த ஆலிம்களையும் ஹாஃபிதுகளையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. சமுதாயம் அதன்படி பயன்படுத்துவதில்லை. சற்றே நாம் கவலையில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முடைய தலைமுறையில் நம்முடைய குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய கல்வியை கொடுக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஹாஃபிலாக ஆலிமாக அடுத்த தலைமுறையை தரமாக உருவாக்க வேண்டும். நல்லொழுக்கமுள்ள குழந்தைகள் மதரசாவிற்கு அனுப்பப்பட வேண்டும். அவர்களுடைய மனதில் குர்ஆன் இருக்க வேண்டும். முஸ்லிமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு முஃமினுடைய மனதிலும் குர்ஆனின் வசனம் இல்லாமல் இருந்துவிடக் கூடாது என்பதைத்தான் நாம் இங்கே மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லுகிறோம். குர்ஆன் என்பது நன்மையை தரக்கூடிய அம்சமாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் பின்பற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். குர்ஆன்கிறது வாழ்வியல் நடைமுறை, வெறுமனே ஓதுவதற்காக வேண்டி அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய ரமதானுடைய மாதத்திலிருந்து நாம் நம்மை குர்ஆனின் பால் அதிகம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான காரணியாக ரமதானை நாம் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன காரணம்? ரமதான் ஏன் சிறப்பு? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆனை நாம் இறக்கினோம், எனவே ரமதான் சிறப்பு என்று அல்லாஹ்வே திருமறையில் பேசுகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய நன்மக்களாக, குர்ஆனை விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக, குர்ஆனின் மீது அழுத்தமான உறுதியான ஈமான் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. நம்மையும் நமது வாரிசுகளையும் குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபிலாக ஆலிமாக ஆகக்கூடிய நல்லதொரு தலைமுறைகளாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. குர்ஆனை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறதோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.